நான் மிதுன், என்னுடைய உயிர் தாரணி. ஒரு ஆணா ஜாப்புக்கு போகாமல் இருக்கிறது எவ்வளோ கொடுமைன்னு அதை அனுபவிச்சவங்களுக்கு தான் தெரியும். நான் அனுபவித்த அந்த ஆறு மாதமும் எனக்கு நரகம்தான். பட் தாரணி அப்போ ஒர்க்குக்கு போய்கிட்டு தான் இருந்தா. செலவுக்கு பணம் கேட்க அம்மா அப்பாக்கிட்டே தயங்குற டைம். பட் நான் தாரணிக்கிட்ட உரிமையோட கேட்பேன். அந்த ஆறு மாத நரகத்துலையும் எனக்கு சிறு சிறு சொர்க்கத்தை காட்டினது என்னுடைய தாரணி தான். உங்களுக்கு கேட்கும்போது ஆறு மாதம் தானே அப்படின்னு ஈஸியாக இருக்கலாம். பட் நான் அனுபவித்த அந்த ஆறு மாதமும் கொடூரமான நேரம். திடீர்னு ஒரு சேஞ்ச், சூப்பரான ஒரு ஜாப் கிடைச்சது. போதுமான அளவு சம்பாதிச்சேன். தாரணிக்கும் நிறையா செஞ்சு பார்த்து சந்தோஷப்பட்டேன். இந்த வேர்ல்டே எங்கள் ரெண்டு பேருக்காக படைக்கப்பட்ட மாதிரி ஒரு ஃபீல். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அவகிட்ட தான் நான் சொல்யூஷன் கேட்பேன். அவள் உண்மையை சொல்லணும்னா என்னோட ரொம்பவே மெச்சூர்டு. இந்த வீடியோ பார்க்குற அனைத்து பசங்க மனசுலையுமே ஒரு எண்ணம் இருக்கும், நமக்கு கிடைக்க போகிற பொண்ணு நம்ம அம்மா மாதிரி இருக்கணும்னு. அதற்கான காரணம் அம்மா கிட்ட இருந்து கிடைக்கிற அந்த கேர் அண்ட் அஃபெக்ஷன் தான். அந்த வகையில் ஒரு சதவீதம் கூட குறைவில்லாத பொண்ணு தான் என்னோட தாரணி. சின்ன சின்ன மனஸ்தாபம் வந்தாலும் பேசி தீர்த்துக்கிற பக்குவத்தோடு தான் நாங்கள் காதலிச்சோம். ஃபஸ்ட்டு நான் தான் எங்கள் வீட்டுக்கு என்னோட லவ் மேட்டர் ஓப்பன் பண்ணேன். எங்கள் அப்பா ஒரே வார்த்தையை சொன்னார், அந்த பொண்ணு இந்த வீட்டுக்கு வந்தால் நான் இந்த வீட்டுக்கு இருக்க மாட்டேன். சொன்னதோடு நிறுத்தல. என்னதான் செஞ்சால் என்னோட மனசு கஷ்டப்படுமோ அத்தனை விஷயத்தையும் செஞ்சார். குடிக்கவே மாட்டார், குடிக்க ஆரம்பித்தார். வீட்டுக்கு கரெக்டாக வரமாட்டார். அவர் ஒர்க் பண்ணுற இடத்துக்கே அவரை பற்றி நிறைய கம்ப்ளைண்ட் வர ஆரம்பிச்சது. ஏன் இவங்க ஸ்டபனாக அந்த பொண்ணை வேண்டாம்னு சொல்கிறாருன்னு எனக்கு சத்தியமாக புரியல. இன்னும் சொல்ல போனால் தாரணியோட அப்பாவும் எங்கள் அப்பாவும் ஒரு காலத்துக்கு க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தவங்க. முன்னாடி நடந்த அந்த பகை தான் காரணமானு கேட்டு பார்த்தேன். எனக்கு பிடிக்கலடா, அந்த பொண்ணு வேணும்னா அப்பா கிடையாதுன்னு நினச்சிக்கோன்னு சொன்னார். ஒரு கட்டத்துக்கு நானும் ரொம்ப கத்துனேன், உங்களோட வரட்டு கௌரவத்துக்காக என்னுடைய தாரணியை விட்டு கொடுக்க முடியாதுன்னு. திடீர்னு உருவான இந்த ஒரு ப்ரெஷர், இதை என்னால் ஹேண்டில் பண்ணவே முடியாது. இந்த உண்மையை நான் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். வீட்டுக்கு அந்த மாதிரி தினமும் பிரச்சனையை ஹேண்டில் பண்ண முடியாமல் என்னோட கோவத்தை தாரணிக்கிட்டையும் காட்ட ஆரம்பித்தேன். அவள் எவ்வளோ தான் தாங்குவா? அவள் வீட்லேயும் பிரச்சனை இல்லைன்னு சொல்ல முடியாது. எங்கள் லவ் மேட்டர் தெரிஞ்ச அப்புறம் அவங்க வீட்லேயும் பிரச்சனை தான். அவங்க வீட்லேயும் பிரச்சனை. நான் கோபத்தை நிறையா டைம் சொன்ன வார்த்தை, நீ என்னை விட்டு போயிடு, இதெல்லாம் யோசிச்சா அந்த டைம் என்னோட தாரணியோட சுச்சுவேஷன் நினச்சி கூட பார்க்க முடியாது. திடீர்னு ஒரு நாள் என்னோட அம்மா உனக்கு நாளைக்கு என்கேஜ்மெண்ட்டுன்னு சொல்கிறாங்க. எங்கள் அப்பா மண்ணெண்ணெய் கேனை தூக்கிட்டு நிற்கிறாரு. பயங்கரமாக சண்டை போட்டேன். எதையுமே கேட்கல. எங்கள் அப்பா செத்துறவான்னு கேட்குறாரு. நான் சாவுன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். நேராக நான் தாரணி கிட்ட வந்து நடந்ததை சொல்லி கதறேன். அவள் பதிலுக்கு என்கிட்ட கத்துறா, நீ தான் பையனா, உன்னால அவங்கள விட்டு வர முடியுமா முடியாதா? என்னையும் தான் எங்கள் வீட்டுக்கு உன்னை விட சொல்கிறாங்க. நான் என்ன உன்னை விட்டுட்டா போயிட்டேன்? நான் உனக்காக நின்று போராடலையா? நான் என்கேஜ்மெண்ட்னு என்கிட்ட வந்து கதற, உன்னால் அந்த என்கேஜ்மெண்ட் ஸ்டாப் பண்ண முடியுமா முடியாதான்னு சொன்னான். கொஞ்சம் புரிஞ்சுக்கோ தாரணி, எங்கள் வீட்டில் நான் ஒரே பையன். அண்ட் எங்கள் அப்பாவோட பிடிவாதம் பற்றியும் எனக்கு தெரியும். இப்போ நான் உன்னைய மேரேஜ் பண்ணிவிட்டு வீட்டுக்கு போனாலும் அந்த வீட்டில் நம்ம எப்படி நிம்மதியாக இருக்க முடியும்? தனி குடித்தனமே இருந்தாலும் மாமனார் மாமியார் சப்போர்ட்டுக்காமல் நீ இருக்க முடியுமா? அம்மா அப்பாவை மறந்துட்டு நான் தான் இருக்க முடியுமா? இதுக்கு என் மக உனக்கு இருக்கிற அக்கறையும் அடங்கியிருக்கு தாரணின்னு சொன்னேன். அவள் பயங்கரமாக கத்துனான். சரி நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு போனான். அதுக்கப்புறம் நடந்ததை நான் கனவுக கூட எக்ஸ்பெக்ட் பண்ணது. அன்னைக்கு ஃபுல்லும் தாரணி ஃபோன் கூட பிக் பண்ணது. திடீர்னு எங்கள் அப்பா ஒரு ஃபோன் கால் அட்டன் பண்ணார். நேராக வந்து என்னை அடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டார். அப்போ தான் எனக்கு தெரிஞ்சது தாரணி பொண்ணு வீட்டுக்கு கால் பண்ணி எங்கள் love மேட்டர் சொல்லி என்கேஜ்மெண்ட் ஸ்டாப் பண்ணிட்டான். எனக்கு செம கோவம். அவருக்கு எத்தனையோ டைம் கால் பண்ணியும் பிக் பண்ணல. என்னோட அப்பா என்னவோ நான் தான் தாரணியை விட்டு பொண்ணு வீட்டுக்கு கால் பண்ண சொன்னேன்னு நினச்சிட்டாரு. தாரணி பண்ணதுக்கு நான் என்ன பண்ணுவேன்? நானே இதை எக்ஸ்பெக்ட் பண்ணாதது தான். இதை பண்ணதுனால எனக்கு தாரணி மேல வெறுப்பு தான் உண்டானது. என்கேஜ்மெண்ட் ஸ்டாப் ஆனால் பரவாயில்ல, என்னோட நெருங்கிய சர்க்கிள், என்னோட ரிலேஷன் சர்க்கிள் தான் எனக்கும் தாரணிக்கும் ரிஜிஸ்டர் மேரேஜ் தான் முடிஞ்சிருச்சுன்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என்னோட அப்பா தினமும் இந்த மாதிரி நியூஸ் தான் கேட்டு வந்து புலம்புவார். உன்னோட வாழ்க்கையை நீயே கெடுத்துட்டியடான்னு. உங்களுக்கு தாரணியை ஏற்றுக்கிறதுக்கு என்னதான்ப்பா தயக்கம்னு கேட்டேன். என்னால் இன்னொரு ஜாதிக மிங்கிளாக முடியாது. எனக்கு வயசு அறுபது, உன்ன மாதிரி கிடையாது. என்னால் என்னோட ஜாதி கூட மட்டும்தான் பழக முடியும் சொன்னார். சாதியை கட்டி பிடிச்சி இப்போ என்னத்தை சாதிக்க போறீங்கன்னு கேட்டேன். ஏன் நீ இந்த காதகை கட்டிட்டு என்னத்தை சாதிக்க போறேன்னு அவர் கேட்டார். அப்பனுக்காக நீ விட்டு கொடுன்னு சொன்னார். இதான் நான் அவர்கிட்ட கடைசியாக பேசினது. அவர்கிட்ட நான் பேசி ஆறு வருஷம் ஆகுது. ரீசெண்டாக என்னோட மேரேஜ் ப்ரிப்பரேஷன் நடக்கும்போது தான் அவர்கிட்ட நான் பேசினேன். ஆச்சரியமாக இருக்கா? ஆமாம், இப்போ எனக்கு மேரேஜ் ஆச்சு. ஆனால் தாரணி கூட கிடையாது. இந்த இன்சிடெண்ட் அப்புறம் எனக்கும் தாரணிக்கும் எந்த வித கான்டாக்டும் இல்லாமல் போச்சு. ஆறு மாதம் அது தொடர்ந்துச்சு. திடீர்னு ஒரு நியூஸ் வந்துச்சு, தாரணிக்கு என்கேஜ்மெண்ட் ஆச்சுன்னு. இப்படி அவளோட லைஃப்பை பார்த்துட்டு போகணும்னு நினச்சவ ஏன் என்னோட லைஃப்பை கெடுத்துட்டு போகணும்னு நினச்சா? என்னோட கண்ணுக்கு முன்னாடியே தாரணிக்கு மேரேஜ் முடிஞ்சது. இன்னொருத்தனோட மனைவியாக தாரணியை பார்த்தது கொடூரமான நேரம். இந்த ஆறு வருஷத்துக்கு எனக்கும் எத்தனையோ அலைன்ஸ் பார்த்தாங்க. ஆனால் விசாரிக்கும் போது தாரணி மேட்டர் தெரிஞ்சு வேண்டாம்னு சொல்லிடுவாங்க. என்னோட என்கேஜ்மெண்ட் நிறுத்தின தாரணி ஒரு பக்கம் அவளோட என்கேஜ்மெண்ட்டுக்கு ஓகேன்னு சொல்லிட்டா. மேபி அவளோட சுச்சுவேஷன் எப்படின்னு தெரியல. நான் அவளை ப்ளேம் பண்ணையும் விரும்பல. கடைசியாக இப்போது ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி தான் எனக்கு திருமணம் முடிஞ்சது. அம்மா அப்பாவோட கம்பல்ஷன் தான் அது. பட் இப்போதைக்கு சந்தோஷமாக தான் இருக்கேன். ஒரு பிரிவு என்பது புன்னகையுடனோ பூங்கத்துடனோ இருக்கக்கூடாதா? இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷன்ஸ் சுச்சுவேஷனுங்க ஸ்டார்ட் அப்பு, பிரேக்கப்பு இதெல்லாம் சகஜமாயிருச்சு. ஆனால் என்னைக்கு இருந்தாலும் அந்த பிரேக்கப் பின்னாடி இருக்கிற காதல் அப்படியே இருக்கணும். ஒருத்தங்க மனசை காயப்படுத்தும் போதோ ஒருத்தங்க தூக்கி போடும்போதோ அது எவ்வளோ காயத்தை கொடுக்கும்னு நான் அனுபவிச்சிருக்கேன். அந்த காயத்தை என்னோட மனைவிக்கு நான் கொடுக்க மாட்டேன். கடைசியாக சொல்கிறேன், ஒரு பிரிவு என்பது புன்னகையுடனோ பூங்கத்துடனோ இருக்கக்கூடாதா? நன்றி, வணக்கம்.